Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது காளையார் கோயில். வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு ஊர் அப்படின்னா காளையார் கோயிலை சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் சரி, இலக்கிய ரீதியாகவும் சரி, புராண ரீதியாகவும் சரி, தொன்ம ரீதியாகவும் சரி, வரலாற்று ரீதியாகவும் சரி, மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு ஊர் அப்படின்னா நம்ம காளையார் கோயிலை சொல்லலாம். சிவகங்கை மாவட்டம் நம்முடைய வேலுநாச்சியார் அவர்களுடைய ஆளுகைக்குட்பட்ட அந்த இடத்துல வேலுநாச்சியாருக்கு வலதுகரமாகவும் இடதுகரமாகவும் இருந்தவர்கள் நம்முடைய பெரிய மருது, சின்ன மருது, மருது சகோதரர்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, 18ஆம் நூற்றாண்டு மிக பழமையான இந்த காளையார் கோயிலை காப்பாற்றிய பெருமை மருது சகோதரர்களுக்கு தான் உண்டு. அதுவும் ஆற்காடு நவாப்பிடமிருந்தும் பிரிட்டிஷ்காரர்களிடமிருந்தும் இந்த கோயிலை காப்பாற்றியவர்கள் யார் என்று சொன்னால் மருது சகோதரர்கள். அதிலும் குறிப்பாக பெரிய மருது. அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை போல ஒரு கோயிலை கட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு ஆசை. அதே போல சொன்ன மாதிரியே காளையார் கோயிலை அவர்கள் கட்டினார்கள். அதே மாதிரி ஒரு அழகான தேரை உருவாக்க வேண்டும் என்பதும் அவங்களுடைய ஆசை. அந்த கோயிலுக்கு ஒரு தேரையும் மருது சகோதரர்கள் உருவாக்கினார்கள். அந்த கோயில் கோபுரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரமே தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த பக்கம் மதுரை, இந்த பக்கம் சிவகங்கை அப்படின்னு ஒரு அந்த நிலவியல் அடிப்படையில் அந்த ஊர் அமைந்திருக்கிற இடமே மிகவும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த காளையார் கோயிலில் ஒரு மருது சகோதரர்களுக்கான ஒரு சோதனை அங்கே தான் வருது. எவ்வளோ முயற்சி பண்ணி மருது சகோதரர்களை ஆங்கிலேய அரசாங்கத்தால் பிடிக்கவே முடியல. அப்போ மருது சகோதரருடைய படை தோற்று போகிறது. ஆனால் மருது சகோதரரை பிடிக்க முடியல. அப்போ அங்கே கர்னல் அக்னி யூ அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு அரசு ஆணை வழங்கப்பட்டிருக்கு, எப்படியாவது அவங்கள பிடிக்கணும் அப்படின்னு. அவரும் காடு வெட்டுறதுக்காகவே ஒரு கூட்டத்தை காட்டுக்குள்ளே அனுப்புகிறாரு. அவங்களும் மரங்களெல்லாம் நிறைய வெட்டுறாங்க. அப்படி இருந்தும் அந்த அடர்த்தியில் அவங்க எங்கே மறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா இனிமே நாம் வந்து ஆங்கிலேயரை வீழ்த்தணும்னா மறைந்து நின்று தான் தாக்கணும் எதிரியை அப்படின்னு கொரில்லா போர் முறைக்கு தயாராகிட்டாங்க மருது சகோதரர்கள். அப்போ இன்னும் அந்த கும்பினி படை, ஆங்கில படைக்கு இன்னும் நடுக்கம் அதிகமாகுது. தாக்குதல் எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு. அங்கேயும் ஒரு எட்டப்பன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் தான் சொல்கிறான், அந்த கர்னல் அக்னியூ அப்படின்றத சொல்கிறான், காளையார் கோயில் அவங்க கட்டினது, அதனால காளையார் கோயிலை நாங்கள் தகர்த்துருவோம் அப்படின்னு நீங்கள் ஒரு அறிக்கை வெளியிடுங்க அப்படிங்கிறான். ஊர் முழுக்க கிராமம் முழுக்க தண்டோரா போட்டு ஒரு செய்தி பரப்பப்படுது.
மருது சகோதரர்கள் தானாக வந்து சரணடையவில்லை என்றால், இன்று மாலை சூரியன் அஸ்தமனத்துக்குள் வந்து சரணடையவில்லை என்று சொன்னால் காளையார் கோயிலை நாங்கள் பீரங்கியை வைத்து தகர்த்து விடுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி மருது சகோதரருக்கு போது பெரிய மருது யோசிக்கிறாரு, நம்முடைய உயிரை விட நம்ம உயிராக நினைக்கிற அந்த கோயில் முக்கியம் அப்படின்னு நினைச்சு அவர் சரணடைகிறார். சரணடைஞ்ச உடனே அவரை கைது பண்ணி உடனடியாக அவருக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு முடிவு பண்றாரு கர்னல் அக்னியூ. தூக்கு தண்டனை போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடைசி ஆசை என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்பா அவர் சொல்றாரு, நான் இறந்து போறதை பத்தி கவலைப்படலை, எனக்கு அப்புறம் நிறைய மருது சகோதரர்கள் வருவாங்க, மருது பாண்டியர்கள் வருவாங்க, ஆனால் அவங்களையும் இதே மாதிரி போரில் வந்து ஒருவேளை அவங்க தோற்றாலும் கூட அவங்க வந்து மறைந்து நின்று அடுத்த தாக்குதலை என்ன செய்யலான்னு தான் அடுத்த யுக்தியை கையாளுவாங்க. அப்படி கையாளுகிற அவர்களையும் இதே மாதிரியே இந்த காளையார் கோயிலை தகர்த்துருவோம் நீங்கள் வரலேனா அப்படின்னு சொல்லி என்னைய பழி வாங்கின மாதிரி நீங்கள் அவங்கள இனிமே யாரையும் பழி வாங்கக்கூடாது, அதுதான் என்னுடைய கடைசி ஆசை, அந்த சத்தியத்தை எனக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு அவர் கேட்குறாரு. கர்னல் அக்னியும் ஒரு நிமிஷம் நெகிழ்ந்து போகிறாரு. சரின்னு சொல்லிட்டு கூடுதலாக இன்னும் வேற ஏதாவது உங்களுக்கு ஆசை இருந்தால் சொல்லுங்க அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய காளீஸ்வரரை நான் வணங்காமல் ஒரு நாள் கூட நான் வந்து நீர் ஆகாரம் அருந்தினது கிடையாது. என்னுடைய காலத்துக்கு பிறகும் நான் வந்து அவரே பார்த்து கொண்டே இருக்கணும். அதனால் அந்த கோயிலுக்கு வெளியில் எனக்கு நீங்கள் வந்து ஒரு சமாதி கட்டுங்க, அவரை வணங்குற மாதிரி எனக்கு நீங்கள் வந்து ஒரு இது பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இன்றைக்கும் கூட பார்த்தீங்கன்னா காளையார் கோயிலுக்கு வெளியில் வந்து மருது சகோதரர்கள் இருக்கிற மாதிரியான அந்த சிலையை நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு காளையார் கோயில் என்பது வரலாற்றோடு, இந்திய விடுதலை வரலாற்றோடு தொடர்புடைய ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு, அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.